கிருஷ்ணகிரியில் இயங்கி வந்த அரசு மருத்துவமனையில் மீண்டும் 100 படுக்கை வசதிகளுடன் கூடிய அவசர சிகிச்சை மையம் துவங்கப்பட்டுள்ளதால் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். கிருஷ்ணகிரியில் இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு போலுப்பள்ளி என்ற இடத்திற்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விபத்து உள்ளிட்ட அவசர சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரியில் இருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை இருப்பதால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். பொதுமக்களின் வசதிக்காக கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் படுக்கை வசதியுடன் அவசர சிகிச்சை மையம் ஏற்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்களின் நலனுக்காக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற குழுவினர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் தமிழக அரசு கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் மீண்டும் 100 படுக்கை வசதியுடன் அவசர சிகிச்சை மையம் ஏற்படுத்தி உள்ளதை அடுத்து தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து நுகர்வோர் அமைப்பு சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் கிருஷ்ணகிரி அரசு தலைமை மருத்துவமனை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு போலுப்பள்ளி என்ற இடத்திற்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டதால் பொதுமக்கள் அவசர சிகிச்சை இன்றி பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு மீண்டும் கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் 100 படுக்கை வசதியுடன் அவசர சிகிச்சை மையம் ஏற்படுத்தி கொடுத்ததற்கு தமிழக அரசுக்கும் தமிழக சட்டமன்ற குழுவினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோருக்கு டாக்டர் சந்திரமோகன் பொதுமக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அப்போது நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த பொறுப்பாளர்களான விக்கி, சந்தோஷ், பிரகாஷ், ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
கிருஷ்ணகிரி அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியாகி போலுப்பள்ளி போயிடுச்சு. 16 கிலோமீட்டர் இங்கிருந்து. இங்க பாருங்க, அடிபட்டு வந்தாலும் சரி, பாம்பு கடி, எந்த வியாதி வந்தாலும் சரி, அடிபட்டு வந்தாலும் சரி, விபத்து ஏற்பட்டா இங்க சிகிச்சை அளிக்கிறதுல இவங்க நேரா 11 கிலோமீட்டர் போலப்பள்ளி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போனோம். நான் தமிழக சட்டமன்ற குழுக்கள் வந்து கிருஷ்ணகிரிக்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில நடந்த கூட்டத்தில் நான் புகார் மனு கொடுத்தேன். கிருஷ்ணகிரிக்கு அவசர பிரிவு வேண்டும் என நான் கோரிக்கை மனு கொடுத்தேன். அந்த கோரிக்கை மனு ஏற்று தமிழக சட்டப்பேரவை கொறடா மற்றும் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக செயலாளர் மதியழகன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் அவர் வந்து உடனடியாக கிருஷ்ணகிரிக்கு அவசர சிகிச்சை பிரிவு ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை ஏற்று இன்று தினம் இன்று பெட்டு 100 பெட்டு போட்டு இங்கு வந்து அவங்க இன்னைக்கு அவசர பிரிவு இன்று தினம் இயங்குவது நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மனித நேயமிக்க மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மனமார்ந்த நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.